உட்காரு, உட்காரு, உட்காரு. சைலண்டா உட்காரு, யாரும் பேசாத. சைலண்ட். என் மைக் விட்டுறீங்களா? உட்காரு. ஏமா பெறவாதா? உட்காரு. ஐயா, ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கோ எனக்கோ. அது ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கு? அப்படியே அப்படியே.
டேய், நம்ம பக்கத்துல இருந்து யாராவது கிளம்புமாடா? ஏண்டா, நம்ம பக்கத்துல இருந்து யாராவது கிளம்புமா?
ஐயா, பண மரத்துல தேங்காய் தொங்குது.
இல்லை, என்ன
ஐயா, தென்னை மரத்துல
சாமி.
ஐயா காக்கை வாகனம் ஏறும் மண்டலேசா. ஐயா மண்டலேசனா, காக்கை வாகனம் ஏறும் மண்டலேசனா. ஐயா மண்டலேசனா, உங்க திருவடிக்கு போட்டி செய்த மண்டலேச
அவர் ஃபோன் தான்டா, அவர் தான்டா எடுக்க சொன்னார். வேணா அவரை கேளுங்க.
ஆகட்டும். சைலா.
உக்காந்து எடுத்தா தெரிய மாட்டேங்குது தான் நின்று எடுக்கிறேன்.
சேவித்தபடியால்.
தெரிய மாட்டேங்குது, மேலே தூக்கி தூக்கி எடுக்க தெரியுது.
ஆமா,
என்னுடன் சேர்ந்து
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 பானுமதி தான் பணிந்த
ஃபோனே அவர் ஃபோன் தாங்க. அவர் ஃபோன் தான்.
பாலார்களா அப்பா சீலார்களா
நான் நிற்கிறேன் தான் நின்றுக்கிறேன் கம்பு தோரத்தில்.
அப்பா பாலார்களா இந்த பாலுலகில் வந்திருந்து என்னுடைய பதாரந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியினால் என்றென்றைக்கும் என்னுடன் சேர்ந்து நீண்ட நாள் சந்தோஷமாகத்தானே வாழ்ந்திருக்கிறேன்.
சேவித்தபடியால். ஆமா, அப்படியாக சாமி.
ஐயா, என்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியினால் என்றென்றைக்கும் என்னுடன் சேர்ந்து 16 செல்வத்தோடு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் தனதானிய சம்பத்தோடும் நீண்ட ஆயுளோடு சுகமாகத்தானே வாழ கடவாய் ஆசீர்வாதம் செய்கிறேன்.
ஆமாம். ஆ சேர்ந்து ஆ ஆமா ஆமா ஆ ஆகட்டும் ஐயா, பாக்கியம் ஐயா.
தங்கள் சித்தம் பாக்கியம்.
நம்மளும் அமைதியாக விரும்புகிறோம்.
அவர் போகிறதுக்குள்ள போகணுமா? ஆ.
பாட்டு வித்தால் பாடுகின்றேன்,
பாடுகின்றேன்,
பணிவித்தால் படுகின்றேன், பதியே என்னை கூட்டிவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குடித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உண்ணாதென்று உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்று ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன்.
பாடுகின்றேன், கூடுகின்றேன், என்றேன், உண்ணுகின்றேன் என்று உறங்குகின்றேன் என்று ஆடுகின்றேன்.
அந்தோ இச்சிறிய நாளாவது என்ன?
என்ன?
நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம்.
ஆமா,
நான் தான் இந்த ஆலயத்தை எழுப்பினேன், நான் தான் இந்த சாலையை அமைத்தேன், நான் தான் இந்த மாளிகையை கட்டினேன், நான் தான் இந்த திருவிழாவை நடத்துகிறேன், நான் ஒருத்தன் தான் இந்த மாதிரி ஆட்டம் ஆடுறேன் அப்படின்னு நாம் என்றல்லவா நாம் எல்லோரும் யோசனை செய்து கொண்டிருக்கிறோம்.
எழுப்பினேன், அமைத்தேன், கட்டினேன், நடத்துகின்றேன், ஆட்டாடுற செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் நாம எந்த ஒரு காரியமும் செய்யவே முடியாது.
முடியாது, நம்ம கிடையாது.
அதற்கான தகுதி நமக்கு கிடையாது. நம்மையும் மீறிய ஒரு சக்தி என்று ஒன்று உண்டு.
உண்டு.
அந்த சக்தியாகப்பட்டது என்றைக்காவது இப்பேற்பட்ட இந்த புனிதமான விசுவாவசு ஆண்டு ஆவணி மாதம் சுக்கிரவாரம் இன்றைக்கு இந்த சாங்கியம் கிராமத்தில் இப்படி இந்த அம்மனுக்கு அருகிலே மந்தவெளியிலே இத்தனை அன்பு உள்ளங்களும் ஒன்றாக இந்த இரவு நேரத்திலே நட்டநடு வீதியிலே அமருவோம், நாம் அத்தனை பேரும் சந்திப்போம் அப்படி என்று வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் நாம் சிந்தனை செய்திருப்போமா, சிந்தித்திருப்போமா?
ஆஹா ஆமா ஆ ஆ ஆண்டு மாதம் மாதம் கிராமத்தில் ஏழிலே ஆ சமம் அமர்வோம், சந்திப்போம், இருப்போமா, இருப்போமா?
இறைவனாகப்பட்டவர் நம்மை எல்லாம் கூட்டி வித்திருக்கிறார், நாம் கூடியிருக்கிறோம்.
பட்டவர். ஆமாம், இருக்கிறோம்.
நம்மையெல்லாம் இன்றைக்கு இந்த ஊர் ஊர் மக்களா இருக்கு,
ஆ ஆமா, எம்மா ஊர் வந்துருக்கு சாமி, ஊர் வாழ்க்கையில் வந்துருக்கிறாங்க.
எத்தனையோ ஊர் மக்கள் புண்ணியம் செய்வதற்கு மட்டுமே இந்த மகாபாக்கியம் கிடைக்கும்.
ஆமா, கிடைக்கும்.
அப்பேற்பட்ட புனிதமான நலமகா சரித்திரம் தெருக்கூத்து என்று நாம் கேவலமாக நினைக்கக்கூடாது.
ஆஹா சரித்திரம் நினைத்துக் கொள்ளப்படாது.
இந்த ஊர் வந்து சாதாரண ஊர் கிடையாது.
ஊர் கிடையாது.
எத்தனையோ கணவன்மான்கள் எத்தனையோ இந்த கலையை போற்றுவதற்காக அரும்பாடுபட்டு வந்த இது போன்ற நாடக கலைஞர்களுக்கெல்லாம் அன்னம் கொடுத்து இருக்க இடம், உடுக்க உடை, அவருக்கு தேவையான சன்மானங்கள் அன்பாகத்தானே உபசரித்து அப்பேற்பட்ட ஒரு புனித பெண்மணி வாழ்ந்த இடம் அந்த அம்மாவை நான் கண்ணால பார்த்தது கிடையாது.
ஆமாம். ஆமாம். பட்டு ஆமாம். கொடுத்து ஆமாம். உடை, ஆமாம். செலுத்து இடம் இந்த ஊர். கிடையாது.
ஆனால் அவரை பற்றி நிறைய நாடகாசான்கள் கூறியிருக்க நான் செவி கொடுத்து கேட்டிருக்கிறேன்.
கேட்டிருக்கிறேன்.
அப்பேற்பட்ட அந்த புண்ணிய ஆத்மா இந்த பூ உலகிலே தற்சமயம் கிடையாது.
ஆமாம். கிடையாது.
இறைவனுடைய திருவடியிலே இளைப்பாரி அந்த அம்மா பூரா இங்கே தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆஹா.
என்ன அது என் கண் முன்னே தோன்றுகிறது.
இருக்கு. ஆமாம். தோன்றுகிறது.
அப்பேற்பட்ட புனிதமான ஆத்மாக்கள் எல்லாம் அவர்கள் நம்முள்ளே இருப்பதால் அல்லவா நாமெல்லாம் இப்பேற்பட்ட அந்த நாம் இந்த நிலைமை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ. ஆமாம். ஆஹா. ஆமாம்.
அப்படியெல்லாம் இந்த சபையானது மிகப்பெரிய விஞ்ஞான வளர்ச்சியை விட அமானுஷ்யமான நிறைந்த சபைதான் இப்பேற்பட்ட சபை.
ஆஹா. ஆஹா. ஆமாம். ஆஹா. கண்டிப்பாக.
அப்படி நம்மையெல்லாம் கூட்டுவித்த இந்த பிரபஞ்ச சக்திக்கு நாம் தலைவணங்கியே தீர வேண்டும்.
ஆ. ஆஹா. தீர வேண்டும்.
பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் படுகின்றேன், பதியே என்னை கூட்டிவித்தால் கூடுகின்றேன், குடைவித்தால் குடைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன்.
பாடுகின்றேன், படுகின்றேன், கூடுகின்றேன், குடுகின்றேன், உண்ணுகின்றேன்.
அப்பா, நீங்க நேற்று வந்ததும் வராதுக்கு முதல்ல ஹலோ சார்
ஆ. ஆமா, சைலன்ஸ்.
அங்க வந்திருக்கேன்டா.
sir sir
என்ன எப்படிடா இல்லன்னுவேன்?
sir
ஐயா ஐயா ஐயா, கூப்பிடாத சாமி.
தட்டை அங்கே வச்சுட்டு போய் உங்கள் இடத்துல உட்காருங்க. சாமி எல்லாம் நமக்கு இன்றைக்கி நிறையா வரும், எல்லாரும் அவங்கவுங்க வருவாங்க, எல்லாரும் நம்ம தான் இருப்பாங்க.
நீ அது கேட்டிருந்தா விடிய விடிய அதுதான் கேட்டிருக்கோம்.
நீங்கள் அவங்கள தொந்தரவு பண்ணாத, வரவங்கள தொந்தரவு பண்ணாத, நீங்கள் உட்காருங்க.
ஆமா,
உங்கள் வேலை இனிமேல் எதுவும் வேணாம், கம்முன்னு உட்காந்துருங்க.
கம்முனு உட்காந்து மட்டும் கேளு.
அது பாட்டு எரியுது போதும், தீபம் எரியுது, கற்பூரம் எரியுது போதும், வச்சிருங்க. கம்முன்னு போய் உட்காருங்க. கதவை தட்ட யாரும் வராதீங்க. இப்பேற்பட்ட புனிதமான ஆத்மாக்கள் எல்லாம் இந்த இடத்திலே கூடி சூழ்ந்திருக்கிறார்கள் அல்லவா?
ஆஹா. ஆமா. ஆமாம்.
நாமா இவரை அத்தனை பேர்களும்.
பேர்களும்.
அப்பா, உன் பேர் என்ன?
பசுபதி.
பசுபதி.
ஆஹா.
பசுபதி அந்த பெரியசாமியை சேர்ந்தா இத்தனை அன்பு ஆத்மாக்களையும் கற்றிருந்த கணவன்களையும் ஊர் பெரியோர்களையும் சான்றோர் பெருமக்களையும் இந்த புண்ணிய ஆத்மாக்களை நீ நானுமா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோம்.
ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா. கிடையாது.
இல்லை, இவர்கள் அத்தனை பேர்களும் ஒன்னே வந்து கூப்பிட்டாங்களா?
ஆஹா. கிடையாது.
ஆனால் இன்றைய தினத்திலே இந்த அன்பு உள்ளங்கள் ஒன்றாக சேர வேண்டும் என்று இறைவனாகப்பட்டவர் நம்மை கூட்டி வித்திருக்கிறார்.
ஆஹா. தினத்திலே ஆ வேண்டுமென்று உண்மைதான்.
அந்த கூட்டி விட்ட இறை சக்திக்கு நாம் நன்றி சொல்லியாக வேண்டும்.
வேண்டும்.
கூட்டி விட்டால் உண்ணுகின்றேன்.
போகின்றேன்.
நேற்று சாயந்தரம் வந்ததிலிருந்து இன்னைய வரைக்கும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு சோறு போட்டதுனால தான் சாப்பிட்டேன்.
ஆமா. ஆ. சாப்பிட்டோம்.
இறைவனாகப்பட்டவர் ஊட்டி வித்ததால் நாம் உண்ணுகின்றோம்.
பட்டவன் உண்ணுகின்றோம்.
உண்ணாதென்று உறங்க வித்தால் உறங்குகின்றேன்.
ஆ. கண்டிப்பா.
நீ ஒரு பெரிய கோடீஸ்வரனா கூட இரு.
இருக்கலாம்.
ஒரு நாளைக்கு 1 லட்சம் கூட சம்பாதி.
சம்பாரி.
இன்னைக்கு நீ அவப்பட்டினியாத்தான் இருக்கணும்னு இறைவன் கட்டளையிட்டு இருந்ததேயானால் லட்சம் ரூபாய் உன் பாக்கெட்ல இருந்தாலும் ஒரு பருக்கு சோறு உனக்கு கிடைக்காது.
ஆமா. கிடைக்காது. உண்மைங்க.
அப்படி இறைவன் என்ன எழுதினாரோ அன்றைக்கு நம் தலையில் எழுதி வைத்த தலைவிதி அது எதனால் எழுதுறாங்க தெரியுமா?
ஆ. எழுதினாரோ ஆமாம். எதனால் பின்னாடி சவுண்ட் வரக்கூடாது பாரு.
யாரும் பேசாதீங்கப்பா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கப்பா.
இதுதான் காசு கொடுத்து சூனியம் வச்சுக்கிற கதை. இந்த ஊர்ல பின்னாடி ஸ்கிரீன் கட்டிருக்கிற ஆட்டக்காரன் வந்து கொண்டாந்து இங்க ஆட்டக்காரனே வர மாட்டானோ.
என்ன சத்தம்?
இங்க பின்னாடி திரை இருந்ததுன்னா அங்க உட்காரவங்களா எல்லாரும்?
சைலண்டா என்ன அங்க பேசிட்டு நீங்களும் கிளம்பு.
இனிமே ஆட்டக்காரன் வரும்போது பூரா முன்ன.